பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை, தந்தை ஆதி தந்தை வெள்ளை நிறம் வானம், ஆதி தாய் கருப்பு நிறம் பூமி. இரவு பகல், பகல் என்பது வெள்ளை, கருப்பு என்பது இரவு. ஆதி தாய் தந்தை துணையோடோ பசி உணவு மகேந்திரன் நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். மைல்டா சிரிச்சிடுங்க. ஏனென்றால் சிரிக்க வைத்து சிந்திக்க வைப்பேன், சிந்திக்க வைத்து சிரிக்க வைப்பேன். இப்படி பல வீடியோக்கள் பார்க்குறேன். ரொம்ப அப்படியே இவங்களே சீரியஸாக வீட்டில் இருந்து டென்ஷன், எமோஷன், பிஸ்னஸில் இப்படி அப்படி இருந்து போகிறாங்க. அந்த இடத்துல போனால் இன்னும் சீரியஸ் ஆகிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம வீடியோ இருக்கக்கூடாது. ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப சீரியஸாக எடுத்து போகிறார். நம்மளே ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து ஒரு பார்க்கலாம் அப்படின்னா இதை தான் இன்றைக்கி நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறாங்க. சரி, இப்போ நம்ம வீடியோ விட்டால் அது மாதிரி ஆளுங்க இது மாதிரி வீடியோ பார்த்து மாறுவார்கள். இப்போ நான் பாருங்கள், மைல்டாக சிரிச்சிடுங்க, எடுத்து தான் சிரித்துக்கொண்டே நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். புரியுதுங்களா? சரி, இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். மகிழ்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புன்னகையோடு இருங்கள். நீங்கள் சிரித்தால் எதிர்க்க இருக்கிறவங்க சிரிப்பாங்க. நீங்கள் சிரிக்கவில்லை என்றால் எதிர்க்க இருக்கிறவங்க சிரிக்க முடியாது. புரியுதுங்களா? எதிர்க்க இருக்கிறவங்க எமோஷனாக இருந்தால் நீங்களும் எமோஷனாக இருப்பீர்கள். அதனால் ஆழ்ந்து சிந்திங்கள். என்னுடைய ஒரு ஒரு நிகழ்ச்சியும் சரி, முதலில் நான் சிரிப்பேன், பிறகு உங்களை சிரிக்க வைப்பேன். சிரிக்க வைத்து விட்டு தான் நிகழ்ச்சியை துவங்குவேன். கொஞ்சம் பொறுத்துக்குங்க. சிரிச்சிட்டேன், நீங்களும் சிரிச்சிடுவீங்க. ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர் கவுண்டர் கொடுப்பீங்க, என்ன நீ சிரிக்க வச்சுட்டு அவ்வளோ பெரிய ஆளா? முடியாது தான், ஒத்துக்கிறேன், ஒன்றும் பண்ண முடியாது. படைத்துவம் பார்த்துக்குவோம், ஒன்று சிரிக்க வச்சுடுவான் ஒரு நாளைக்கு, ஏதாவது ஒன்று சிரிக்க வைப்பாப்புல. சரி, அங்கே ஒப்படைச்சிடலாம் அவங்கள. சரி, இப்போது காற்று தான் படைத்தது, காற்று தான் படைத்ததுன்னு பல மார்க்கங்கள் பேசிக்கொண்டு வருகிறார். இப்போ கூட நான் ஒரு வீடியோ, காற்று தான் அனைத்தும் என்றாங்க. சரி, காற்று என்று சொல்லிவிட்டார்கள், அதோடு அவர்கள் நின்று விட்டார்கள். இப்போ மற்றவங்களுக்கும் எனக்கும் என்னென்னா, உயிருன்னு வருவாங்க, உயிர் அடுத்து ஆன்மான்னு போவாங்க. புரியுதுங்களா? ஐயா இது எனக்கு புரியலங்க ஐயான்னா, புரியலன்னா புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி எடு. ஐயா புரியலன்னு தான் நான் வந்து பேசுகிறேன், புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி எடுனா எப்படிங்க ஐயா அப்படின்னா, இப்போ நான் விளக்குகிறேன் பாருங்கள், புரியும். உயிர் அப்படின்னா உயிருக்குள்ளே என்ன இருக்குது என்றால் பசி இருக்கிறது. இப்போ புரியுதில்ல உங்களுக்கு? ஆன்மான்னா புரியுமா? ஒரு கல்வி என்பது இப்போ ஆன்மான்னா அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஞான மார்க்கத்தில் புரியலாம். புரியுங்களா? சாதாரணமாக இருக்கிற ஆளுங்களுக்கு கடவுளே இல்லைன்னு ஒரு சில குரு பேசிங்குது, அவங்களுக்கு புரியாது. அப்போது அவங்களுக்கும் புரிகிற மாதிரி கல்வி நடத்தணும் இல்லை. ஒரு கல்வி என்பது படித்தவருக்கும் புரியணும், படிக்காதவருக்கும் புரியணும். இதுதான் மிக சிறந்த ஒரு கல்வி இது வந்து. அதனால் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கல்வி நடத்துகிறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் அது வந்து புரியணும். அது வந்து அது மாதிரி கல்வியை வந்து நடத்துங்க. இப்போ நான் நடத்துகிறேன். காற்றுக்குள் என்ன இருக்கிறது? காற்று தான் படைத்தது, காற்று தான் படைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு ரூமுக்குள்ளே கண்ணாடி டோர் போட்டு நம்ம வந்து லாக் பண்ணிவிடுவோம் ஒரு ரூமை. அதுக்குள்ளே காற்று முழுமையாக இருக்கிறது. ஏதாவது ஒரு 3 நாளைக்கு 5 நாளைக்கு ஃபேனை போட்டு விட்ருவோம், நல்லா கத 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 கதன்னு காற்று அடிக்கும். ஏதா அந்த காற்றை நீங்கள் சுவாசித்து உயிர் வாழ்ந்து விடுங்க பார்க்கலாம் சொல்லுவார்கள். அப்புறம் என்னென்னு அதில் ஆக்சிஜன் இல்லை. ஆக்சிஜன்னா என்ன? ஆக்சிஜன் இப்போ நான் சொல்கிறேன், இங்கிலீஷில் சொல்கிறேன். ஆக்சிஜன் ஆக்சிஜன் எல்லாருக்கும் புரிஞ்சிடுமா? சுத்தமாக ஒரு படிப்பறிவே இல்லை, படு கிராமம், ஆதிவாசிகள், காட்டுவாசிகள், புரியுதுங்களா? இவங்களுக்கெல்லாம் புரியணுமா புரியக்கூடாதா? புரிகிற மாதிரி சொல்லி கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு முதல்ல அமைதியாக சிந்திங்க, புரியுதுங்களா? காற்றுக்குள் என்ன இருக்கிறது? ஆக்சிஜன் சொன்னால் வெளிநாட்டுக்காரங்களுக்கு புரியும், இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு புரியும். சாதாரணமான பாமர மனிதர்களுக்கு, தமிழ் படு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. காற்றுக்குள் என்ன இருக்குது என்று நான் சொல்லுகிறேன். படித்தவருக்கும் புரியும், படிக்காதவருக்கும் புரியும். இப்போ நான் சொல்லி கொடுக்குற மாதிரி, காற்றுக்குள் இரண்டு தன்மை இருக்கிறது. என்னவென்றால் ஆண் தன்மை ஒன்று, பெண் தன்மை ஒன்று. ஆண் தன்மை சத்து ஒன்று, பெண் தன்மை சத்து ஒன்று. இப்போ புரிஞ்சுதுங்களா? இந்த உடலுக்குள் இரண்டு பசி இருக்கிறது. ஆண் தன்மை பசி ஒன்று, பெண் தன்மை பசி ஒன்று. ஆண் தன்மை பசி என்பது பெண் தன்மையோட உணவை உண்ணும். பெண் தன்மையோட பசி உடலில் இருக்கு, அது காற்றில் உள்ள ஆண் தன்மையை தின்னும். அப்போ என்ன ஆப்போசிட்? ஆண் ஆணை விரும்ப மாட்டார், பெண்ணை விரும்புவார். ஒரு பெண் பெண்ணை விரும்ப மாட்டார்கள், ஆணை விரும்புவார்கள். ஆப்போசிட். அப்போது சூரிய நாடி சந்திர நாடி என்பது, சூரிய நாடில் காற்று ஓடுகிறது என்றால் உள்ள இருக்கிற பெண் தன்மையான பசி அந்த சூரிய நாடியில் உள்ள வெப்பத்தை உண்ணும். அது உணவு, அது புரியுதுங்களா? அப்போது அதுக்கு ஆப்போசிட்டு. இப்போது சூரிய நாடி என்பது குளிர்ச்சியை உண்ணும், சந்திர நாடி என்பது வெப்பத்தை உண்ணும். அப்போ இந்த உடலுக்குள் இரண்டு பசி இருக்குது. ஆண் தன்மையான பசி, பெண் தன்மையான பசி. அதுதான் இரண்டு மூக்கு. மூக்கு வழியாக உணவு உள்ளே போகும், அந்த உணவை உண்ணுகிறது. இந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கல, இப்போ தெரிஞ்சுக்குங்க. இப்போது அது மாதிரி ஆள்களும் இது மாதிரி வீடியோ பார்த்துட்டு, ஓஹோ இப்படி ஒன்று இருக்கா, ஆக்சிஜன் ஆக்சிஜன் சொல்லிட்டுங்க. ஆக்சிஜன்னா என்ன? சாதாரண இப்போ புரியுதில்ல. இந்த உடம்புல 2 நாடி இருக்குது. ஒரு ஒரு ஜீவராசிக்கும் 2 நாடி இருக்குது. எல்லா கோள்களுக்கும் 2 நாடிகள் இருக்குது. பிரபஞ்சத்துக்கே 2 இருக்கிறது. இதை ஆழ்ந்து சிந்திங்கள். இதுபோல் பதிவுகள் வரும், இதையும் நீங்கள் வந்து கேளுங்கள். உங்களுக்கு ஷார்ட் வீடியோ வேணும்னா இதே சேனலில் போனீங்கன்னா ஷார்ட் வீடியோ இருக்கும், அதில் நிறைய உங்களுக்கு சிரிக்க வைப்பேன். சரி, சிரித்துக்கொண்டே ஆழ்ந்து சிந்திங்கள். மிக்க மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.